மட்டக்களப்பு மாவட்டத்தின் மொத்தமாக 12 உள்ளூராட்சி சபைகளுக்காக தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. மொத்தமாக 4,55,520 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். மாவட்டத்தின் மொத்தமாக 447 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட இருப்பதுடன் 144 வட்டாரங்களிலிருந்து 146 பேர் தெரிவு செய்யப்பட இருக்கின்றார்கள். மேலதிக பட்டியலின் ஊடாக சேர்த்து மொத்தமாக மாவட்டத்தின் 12 உள்ளூராட்சி மன்றங்களிலும் இருந்து 274 பேர் தெரிவு செய்யப்பட இருக்கின்றார்கள். இதேபோல வாக்களிப்பு நிலையங்கள் 447க்குரிய வாக்குப்பட்டிகள் அனைத்தும் 144 வட்டாரங்களில் தெரிவு செய்யப்பட்ட வாக்கெண்ணும் நிலையத்துக்கு கொண்டு வரப்பட்டு எண்ணப்படுவதுடன் 50ஐ விட அதிகமாக இருக்கின்ற தபால் மூல வாக்குகளை எண்ணுவதற்காக வேண்டி அந்த வட்டாரத்தின் வாக்கெண்ணும் நிலையத்தில் தபால் மூல வாக்குகளை எண்ணுவதற்காக வேண்டி வேறொரு மண்டபம் அமைக்கப்பட்டு தபால் மூல வாக்கு பெறுபவர்களுடன் வட்டாரத்துக்குரிய ஏனைய வாக்களிப்பு நிலையங்களுடைய பெறுபவர்கள் சேர்க்கப்பட்டு வட்டாரத்துக்குரிய பெறுபவர்கள் அந்த இடத்தில் வெளியிடப்படும். மொத்தமாக 144 இடங்களில் வாக்கெண்ணும் பணிகள் இடம்பெறும்.